கேட்கக்கூடிய இந்த துஆவை இந்த கூடியிருக்கக்கூடிய ஜமாத்தா அசர் தொழுகையை முடித்துவிட்டு ஜும்மாவுடைய நாளிலே உன்னிடத்திலே கையேந்தக்கூடிய நேரத்திலே யா அல்லாஹ் இந்த துஆவை நீ கபூல் செய்வாய் என்ற நம்பிக்கையோடு உன்னிடத்திலே நாங்கள் கையேந்தி இருக்கிறோம். உதுஊனி, என்னிடத்திலே கேளு, அஸ்தஜிபு லக்கும், நான் பதில்.
அண்ணா உங்க பேசு போதுண்ணா.
நரே தக்பீர், நரே தக்பீர், நரே தக்பீர்.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி பின்னாடி.
அழைத்து சென்று அவர்களுடைய துஆவை பெற்று மேலும் மேலும் வளர்ச்சியடைய செய்வாயாக. அனைத்து ஹஜ் உம்ரா சர்வீஸுகளையும் வளர்ச்சியடைய செய்வாயாக. கருணையுள்ளவனே, கிருபையாளனே, மன்னிப்பாளனே, இரக்கமுடையவனே, யா அல்லாஹ். السلامة وأبواب الدولة وأبواب الإيمان وأبواب الإحسان وأبواب الأخلاق الحسن برحمتك يا أرحم الراحمين. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث، أنزل البركة.
என் பேர் முகமது அல்தாஃப், பத்ருதீன் அவர்களுடைய ரெண்டாவது இளைய மகன். இவர் மூத்த மகன் முகமது தௌஃபிக். நாங்கள் குடும்பமாக சேர்ந்து விஐ ஹாலிடேஸுங்கிற ஒரு உம்ரா ஹஜ் சர்வீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் துவா செய்யுங்க. வர்ற ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி எங்களுடைய முதல் பயணமாக அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்துக்கு எங்களுடைய உம்ரா பயணத்தை ஆரம்பிக்கிறோம்.
மற்ற நிறுவனங்களுக்கு இதுக்கு என்ன கட்டணத்தில் ஏதாவது வேறுபாடு இருக்கா?
இருக்குது. இப்போ மற்ற நிறுவனங்கள் வந்து எழுபது எண்பது அப்படிங்கிற வைக்கிறாங்க. எங்களுடைய அறிமுக சலுகையாக இந்த அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரங்கிற இலக்கை வச்சு முதல் நூறு பேருக்கு நாங்கள் இந்த கட்டணத்தில் கூட்டிகிட்டு போகணுங்கிற விருப்பத்தில் இருக்கிறோம். எல்லாரும் பயனடையணுங்கிற எண்ணத்தினால இந்த அடிப்படையில் இந்த அமௌண்ட் வச்சுருக்கிறோம். எல்லாரும் இதை தெரிஞ்சு பயனடைஞ்சுக்குங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்னும் ரெண்டு கேள்வி, இன்னும் ரெண்டு கேள்வி.
ரைட், நீங்கள் சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து இன்ஷா அல்லாஹ் நான் என்னுடைய ஹஜ்ஜுடைய பயணத்தை நான் துவங்கினேன். அந்த நேரம் ரெண்டாயிரத்தி பத்து வரையும் என்னுடைய ஹஜ்ஜு உம்ரா பயணத்தை நான் கூட்டிகிட்டு சர்வீஸ் செஞ்சு கொண்டிருந்தேன். இடைப்பட்ட காலத்தில் இடைவேளை விட்டது வந்து மீண்டும் தொடங்குவதற்கு, என் குழந்தைகள் வளர்ச்சி அடைவதற்கும் இதை தொடங்குவதற்கும் காரணமாக இருந்தது. இன்ஷா அல்லாஹ் விஐ ஹாலிடேஸுங்கிற ஒரு இதை நிர்வாகத்தை தொடங்கி இருக்கின்றோம். மற்ற நிர்வாகத்துக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. மற்றவர்களை விட கம்மியாக, அதாவது எல்லாரும் பயனடைங்கிற எண்ணத்தில் ரெண்டு அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். சிறந்த சேவையாகவும் அவர் வருபவர்களுக்கு பயனுள்ள ஒரு இதாகவும் மன நிறைவோடு செயல்படக்கூடிய செயலை நாங்கள் செய்வோம் என்கிற வாக்குறுதியும் கொடுத்து அனைவரும் ஒத்துழைப்பு தாருங்கள் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பேர் சொல்லுங்க.
முகமது தௌஃபிக், நம்ம விஐ ஹாலிடேஸ் ஃபவுண்டரும் நம்ம என்னோடய பிரதர் வந்து முகமது அல்தாஃப். இன்ஷால்லா நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் இது துவங்கியிருக்கோம். எங்களோட பயணம் வந்து சிறப்பாக மிடில் கிளாஸ்லேருந்து எல்லாத்துக்குமே பயன்படுற மாதிரி நாங்கள் இதாக்கியிருக்கோம். இன்ஷால்லா சிறப்பாக இருக்கணும். எல்லோரும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாழ்த்துக்கள்.